கொக்கோ கோலா நிறுவனத்தின் உண்மை நிலையை ஏற்கனவே அனைவரும் அறிந்த ஒன்றுதான். அமெரிக்கா நிறுவனமான கொக்கோ கோலா தனது குளிர்பான தயாரிப்புகளின் விற்பனை தொடர்ந்து வீழ்ச்சியடைந்து வருவதால் ஒரு புதிய வியாபார உக்தியை கையாண்டு வருகிறது. அதுதான் குளிரூட்டப்பட்ட பால் விற்பனை. இது கடந்த ஜனவரி மாதம் நான்காம் நாள் பெங்களூருவில் தான் முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்டு விற்பனைக்கு வந்துள்ளது. இதை பெரும்பாலானோர் அறிய வாய்ப்பில்லை. தற்போது இந்த பாலின் விலை இருநூறு மில்லி லிட்டருக்கு ரூபாய் இருபத்தி ஐந்து என நிர்ணயம் செய்துள்ளனர். அப்படி பார்த்தால் ஒரு லிட்டர் பாலின் விலை ரூபாய் நூத்தி இருபத்தி ஐந்து ஆகிறது. இப்பொழுது ஒரு வழியாக நம் தமிழகத்திலும் இது நுழைந்துள்ளது. குறிப்பாக சென்னை சூப்பர் மார்க்கெட்டுகளில் அதிகமாக விற்பனை செய்யப்படுகிறது. இதன் அறிமுக சலுகையாக ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசமாம். இது இப்படியே தொடர்ந்தால் வருங்காலத்தில் பால் விலையை நிர்ணயிப்பது கொக்கோ கோலா நிறுவனம்தான் என்ற நிலை உருவாகும். JalliKattu தடையின் பின்னணி இது சார்ந்த ஒன்றே ஆகும். நம் நாட்டு மாடுகளை பீட்டா அமைப்பினர் அழிக்க துடிக்கும் காரணமும் இதுதான். இன்னொரு அதிர்ச்சியான தகவல் என்னவெனில், இந்த கொக்கோ கோலா பால் விற்பனையில் ரிலையன்ஸ் நிறுவனமும் கைகோர்த்துள்ளது. எனவே இந்த வீடியோவை பார்ப்பவர் எவராயினும் இந்த பாலை வாங்கி வந்தாலோ அல்லது வாங்க நினைத்தாலோ தயவு கூர்ந்து இதை வாங்குவதை தவிர்த்து விடுங்கள். தமிழக அரசின் ஆவின் மற்றும் உங்களது அருகாமையில் உள்ள பாலகங்களில் பாலை வாங்கி உள்நாட்டு தயாரிப்புகளை ஆதரியுங்கள். நம் நாட்டு பசும்பாலின் அருமையை அறிந்தவர் சிலரே. ஆனால் மேற்கிந்திய நாட்டினர் நம் நாட்டு பசும்பாலின் பயனை நன்கு அறிந்து வைத்துள்ளனர். ஆகையால் தான் நாட்டு பசுவின் பாலுக்கும் சீம்பாலுக்கும் அங்கு கடும் தட்டுப்பாடு. நம் நாட்டு மாடுகள் தான் எந்த ஒரு கால நிலையிலும் வாழும் சக்தி படைத்தவை. எனவேதான் வெட்டுக்கு அனுப்புவதை போன்று பல ஆயிரம் நாட்டு மாடுகள் வளர்ப்புக்காகவே சில ஐரோப்பிய நாடுகளுக்கும் அமெரிக்காவிற்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன என்பது வெகு காலமாக நாம் அறியாத ஒன்று. ஆகவே விரைவில் நாட்டு மாடுகள் இந்தியாவில் அழிக்கப்படும். பால் உற்பத்தியில் அயல் நாட்டு நிறுவனங்களின் தயாரிப்புகள் களமிறங்க உள்ளன. இதற்கு ஆரம்பம்தான் இந்த கொக்கோ கோலா பால் விற்பனை. எனவே இதை ஆரம்பத்திலேயே தவிர்த்து விட்டால் நம் இனம் காக்கப்படும். இந்த வீடியோவை பார்ப்பவர் தங்களின் நண்பர்களிடத்திலோ அல்லது உறவினர்களிடத்திலோ எடுத்து கூறி அந்நிய தயாரிப்புகளை வாங்குவதை தவிர்த்து உள்நாட்டு உற்பத்தி பொருட்களை வாங்குவதில் முன்னுரிமை கொடுக்கச் சொல்லுங்கள். இதுபோல மேலும் பல விடயங்களை தெரிந்து கொள்ள BioScope சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.